மதுரை கள்ளிக்குடி அடுத்த கல்லணை கிராமத்தில் உரிய அனுமதியின்றி கற்களை ஏற்றி சென்ற 3 லாரிகளை கிராம மக்கள் சிறைபிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகேந்திரன் வழங்க கேட்கலாம். நாகேந்திரன், மதுரையில் உரிய அனுமதியின்றி கற்களை ஏற்றி சென்ற லாரிகளை மக்கள் சிறைபிடித்திருப்பதாக தகவல் தெரிவிக்கிறது. இதுகுறித்த முழு விவரம் என விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. மதுரை அருகே கல்குவாரியிலிருந்து அந்த கனிமவளத்துறையின் அனுமதி சீட்டு இல்லாமல் வந்த 3 லாரிகளை கிராம மக்கள் சிறைப்பிடித்து அருகே இருக்கக்கூடிய கூடக்கோயில் காவல் நிலையத்தில் ஒப்படைத்து கிராம மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக 4 கிராம மக்களின் எதிர்ப்பை மீறி 3 கல்குவாரிகளுக்கு வழங்கப்பட்ட உரிமத்தை ரத்து செய்ய கோரி அந்த குவாரிக்கு செல்லக்கூடிய சாலையின் குறுக்கே ஜேசிபி இயந்திரம் உதவியுடன் அந்த கிராம மக்கள் பெரிய பள்ளத்தை தோண்டி அந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கிராம மக்களின் போராட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியின் மதுரை மேற்கு மாவட்ட தலைவர் சிவலிங்கம் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியினர் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுகா கல்லணை ஊராட்சிக்கு உட்பட்ட கல்லணை, அச்சங்குளம், டி புதூர் மற்றும் நெடுங்குளம் ஊராட்சிக்கு உட்பட்ட புதிய நெடுங்குளம் அந்த கிராமங்களில் வந்து சுமார் அந்த 4 கிராமங்களில் 15க்கும் மேற்பட்ட கல்குவாரிகள் கடந்த சில ஆண்டுகளாக செயல்பட்டு வருவதன் காரணமாக அந்த சட்ட விதிகளுக்கு உட்படாமல் அந்த சட்ட விதிகளை மீறி 300 அடிக்கு மேல் ஆழமாக தோண்டி கல்குவாரிகள் செயல்பட்டு வருவதால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர்மட்டம் மற்றும் விவசாயம், கால்நடை வளர்ப்பு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் தங்களது கிராம காவல் தெய்வமான மலை மேல் உள்ள அந்த ஐயனார் கோவில் அழியும் நிலை உள்ளதாகவும் அந்த கிராம மக்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். மேலும் குவாரிகள் செயல்படுவதன் காரணமாக குவாரி உரிமையாளர்கள் தங்கள் கிராம பகுதிகளில் 800 ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும் வகையில் குண்டாலிலிருந்து பாசனத்திற்கு திறக்கப்படும் தண்ணீரை திறந்து விடப்படாததால் அந்த விவசாயம் பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்த கிராம மக்கள் அந்த கோரிக்கைகளை முன்வைத்து தொடர்ந்து அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில்தான் அந்த கிராம மக்களின் எதிர்ப்பை மீறி இந்த மதுரை மாவட்ட நிர்வாகம் வந்து 3 புதிய கல்குவாரிகளுக்கு அனுமதி என்பதை அளித்திருக்கிறது. தங்களின் அந்த கருத்துக்களை கேட்காமலே மாவட்ட நிர்வாகம் இது போன்ற முடிவுகளை அந்த உத்தரவுகளை வழங்கியிருப்பதாகவும் இதை திரும்ப பெற வேண்டும் என வந்துதான் தொடர்ந்து அந்த மக்கள் வந்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வரார்கள். குறிப்பாக பார்த்தோம் என்றால் வட்டாட்சியர் தலைமையில் நடைபெற்ற கிராம அந்த விவசாய குறைதீர் கூட்டம் மற்றும் அதே போன்று அந்த கிராமத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அந்த புதிய கல்குவாரிக்கான உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் RB உதயகுமாரும் மதுரை மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் எழுதியிருந்தார். இந்த நிலையில் மதுரை மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய சிவலிங்கம் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியினர் மற்றும் கிராம மக்கள் அப்பகுதியில் உள்ள குவாரிகளை இன்று காலை நேரில் சென்று அந்த பகுதியில் வந்து நடைபெற்றுள்ள அந்த சட்ட விதிமுறை மீறல் தொடர்பாக அந்த பகுதிகளில் ஆய்வு செய்தார்கள். அப்போது அந்த கனிமவளத்துறையின் உரிய அனுமதி சீட்டு, அந்த பெர்மிட் என்று சொல்லக்கூடிய அந்த பெர்மிட் இல்லாமல் கற்களை ஏற்றி வந்த 3 லாரிகளை அந்த கிராம மக்கள் சிறைப்பிடித்தனர். இதனால் அந்த தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கூடக்கோயில் காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த லாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக அந்த காவல் நிலையத்திற்கு அந்த லாரிகள் எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். சட்டவிரோதமாக கற்களை எடுத்துச் சென்ற அந்த லாரிகளின் உரிமையாளர்கள், குறிப்பாக குவாரி உரிமையாளர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கூடக்கோவில் காவல் நிலையத்தில் தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் காலை முதல் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கல்குவாரியிலிருந்து லாரிகள் மூலமாக அந்த கற்களை எடுத்துச் செல்லக்கூடிய அந்த சாலையின் குறுக்கே அந்த ஜேசிபி இயந்திரங்கள் உதவியுடன் கிராம மக்கள் பெரிய பள்ளங்களை தோண்டியிருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட சாலையை குவாரி நிர்வாகத்தினர் அவர்களின் வசதிக்காக பாசன வசதி பெறும் கண்மாய்க்கு செல்லக்கூடிய அந்த நீர்வரத்து கால்வாய்களை ஆக்கிரமித்து சில ஆண்டுகளுக்கு முன்னர் வந்து அவர்கள் சாலை அமைத்ததாகவும், இதனால் அந்த கண்மாய்க்கு நீர் செல்வதில் வந்து தடை ஏற்பட்டு இந்த விவசாயம் பகுதியில் பாதிக்கப்பட்டதாகவும், இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு பல முறை புகார் மனு கொடுத்தும் கூட உரிய நடவடிக்கை எடுக்கப்படாத நிலையில் இன்று கிராம மக்களாகவே ஜேசிபி இயந்திர உதவியுடன் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் முன்னிலையில் அந்த சாலையில் குவாரிக்கு செல்லக்கூடிய அந்த சாலையில் வந்து பெரிய பள்ளத்தை தோண்டி தொடர் காத்திருப்பு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்னும் வந்து அடுத்தடுத்த போராட்டங்களில் ஈடுபட இருப்பதாகவும் அந்த கிராம மக்கள் வந்து அறிவித்து தொடர்ந்து அந்த போராட்டம் என்பது தற்போது அந்த கல்லணையில் நடைபெற்று வருகின்றது. அபிராமி,
தகவல்களுக்கு நன்றி நாகேந்திரன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.